அஸ்ஸலாமு அலைக்கும். நெகிழ்வூட்டும் அறிவுரை தொடர் எழுநூற்றி எண்பத்தி ஒன்று, புகாரியில் ஆறாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது ஹதீஸ். இதை ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு தடவை அல்லாஹுவின் தூதுவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மன்னர்களை, அதாவது கபூர்களை கடந்து சென்றார்கள். அப்போது கபரில் உள்ள இந்த இரண்டு நபர்களும் வேதனை செய்யப்படுகிறார்கள். ஆனால் இவர்கள் பெரும் பாவ செயலுக்காக இவர்கள் இருவரும் வேதனை செய்யப்படவில்லை. இவங்க தங்களுடைய வாழ்நாளில் சிறுநீர் கழிக்கும் போது தமது உடலை மறைக்க மாட்டார்கள். பிறர்கள் தெரிகிற இடத்துல நின்று சிறுநீர் கழிப்பாங்க. இவர்கள் மக்களிடையே கோல் சொல்லி புறம் பேசி திரிந்து கொண்டிருந்தார்கள். அதனால இவங்க வேதனை செய்யப்படுறாங்க அப்படின்னு சொன்னதும் அவர்களின் மண்ணறை வாழ்வு வளமாகட்டும் அப்படின்னு தன்னால் இயன்ற ஒரு காரியத்தை நபி அவர்கள் அங்கே செய்தார்கள். அதாவது ஒரு பச்சை பேரிச்ச மட்டை ஒன்றை கொண்டு வர சொல்லி அதை இரண்டாக பிளந்து இவர் மண்ணறை மீது ஒன்றையும் இன்னொரு கபர் இருக்கு அது மீது ஒன்றையும் நட்டி வைத்தார்கள். அதனுடைய கால் மாட்டிலேயோ அல்லது தலைமாட்டிலேயோ நட்டி வைத்தார்கள். பிறகு இந்த இரண்டின் ஈரம் உலத உலராத வரை இவர்களின் வேதனை குறைக்கப்படலாம் அப்படின்னு சொன்னாங்க. பொதுவாக ஒரு கபரில் நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம், அதனுடைய கால் மாட்டிலையும் தலை மாட்டிலையும் ஒரு செடியவோ அல்லது ஏதாவது ஒரு மரத்தினுடைய கிளையவோ நட்டி வைப்பார்கள். ஏன் அப்படின்னா, ஒரு மரத்தினுடைய கிளைகளோ அல்லது மட்டைகளோ அது ஈரம் இருக்கும் வரை அது கீழே இருக்கிற அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற மனிதருக்கு யா அல்லாஹ் இவரை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் இவரை மன்னித்து விடு அப்படின்னு அந்த மனிதருக்காக அது துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும். எப்போ அந்த மட்டை காஞ்சு போயிருதோ அப்போ அது அதனுடைய பிரார்த்தனையை நிறுத்திக்கிடும். அதனால தான் நபி அவர்கள் அது ஈரம் காயும் வரை அந்த மனிதருக்காக துவா செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பசுமையாக இருக்கிறது வரைக்கும் மரங்களாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் அது துண்டாக்கி வெளியில் கீழே கடந்தாலும் அது பசுமையாக இருக்கிறது வரைக்கும் அது இறைவனை துதிக்கும், திக்ரு செய்யும். அந்த அடிப்படையில் தான் நபி அவர்கள் இவ்வாறு செய்திருக்கிறார்கள். ஒருவரை பற்றி அவர் இல்லாத போது குறை சொல்வது அவர் இறந்த பிறகு அவருடைய மாமிசத்தை புசிப்பதற்கு சமம். மாமிசத்தை சாப்பிடுவதற்கு முற்படும் போது அதை தடுக்க அவர் உயிரோடு இல்லை. அவ்வாறு குறை கூறப்படும் நபர் தம்மை பற்றி விளக்கம் அளிக்கவோ குறை சொல்லப்படுவதை தடுக்கவோ அங்கு இல்லை. ஆகவே பிணத்தை தின்பது எவ்வளவு மோசமான செயலோ அதுபோன்றுதான் புறம் பேசுவதும் அவ்வளவு மோசமான செயல் அப்படிங்கிறத இந்த ஹதீஸில் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. இப்படியெல்லாம் செய்வதன் மூலியமா மண்ணறையில் இப்படியெல்லாம் வேதனை செய்யப்படும், இது மாதிரிலாம் நீங்கள் செய்யாதீங்க அப்படின்னு நபி அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.